இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. நான் காலமும் காத்திருந்து பூவாய் பூத்திருந்து உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இறைவா என்னில் மகிழ்ந்தே இன்று வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா.
விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றுமே வாழ்வர். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நிலை வாழ்வு என்பது மனிதன் நீண்ட ஆயுளோடு வாழ்வது அல்ல. மாறாக தன்னுடைய சிந்தனை, சொல், செயல் இவற்றினால் மனிதம் வளர உழைப்பதும் மனித மாண்பை போற்றி வளர்ப்பதும் ஆகும். ஜேசுதன் பணி வாழ்வில் இதைத்தான் செய்தார். நாமும் அதை செய்ய வேண்டுமென அழைப்பு விடுக்கிறார். இந்த நற்செயலானது நாம் அவரோடு இணைந்திருக்கும் போது நிலை பெறுகிறது என்பதையும் நமக்கு அறிவுறுத்துகிறார். மனித மாண்பு போற்றப்பட வேண்டுமெனில் நாம் வெளிவேடங்களை அகற்ற வேண்டும். அர்த்தமற்ற வாழ்வுக்கு துணை போகாமல் பயனுள்ள வழியிலே வாழ முயற்சி செய்ய வேண்டும். மனிதம் இறையோடு இணையும் போது உயிர் பெறுகிறது, ஆற்றல் கொள்கிறது, உயர்வு அடைகிறது. இயேசுவின் மனிதம் அவருடைய தந்தையின் இறைமையோடு இருந்ததால் தன் உடலை கொடுக்கும் அளவுக்கு உயர்ந்தார். அதன் மூலம் நாம் ஊட்டம் பெறுகிறோம். ஊட்டமும் கையளிப்பும் உண்பதால் வருவதல்ல, மாறாக வாழ்வதால் வருவது. நம் வாழ்வில் பணியில் ஈடுபாடு, நேரம் தவறாமை, தலைவர் பயமில்லாமல் பணியை திறம்பட செய்ய தளமாமல் செய்வது, சொன்ன சொல்லை காப்பாற்றுவது, வியாபாரத்தில் நேர்மை, ஏமாற்றாமல் இருப்பது, பிறரை மாண்போடு பேணுவது, மதிப்பது, எல்லாவற்றிற்கும் மேலாக மனித நேராக வாழ்வது, இவைதான் நாம் இறைவனோடும் இயேசுவோடும் இணைந்து நிலை வாழ்வு பெறுகிறோம் என்பதன் சாத்தியக்கூறுகளாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, ஜேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. விண்ணிலே ஒரு சொந்தம் படைத்திட, மண்ணிலே புது வாழ்வு மலர்ந்திட, நிறைவாக என்னில் எழுவாய். நான் உன்னில் வாழ என்னாலும் அருள் புரிவாய்.